மூணாறில் வனவிலங்கு தாக்குதலை கட்டுப்படுத்த வனத்துறையினர் தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். MUNNAR_KL68_NEWS நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு மற்றும் அதன் சுற்றுவட்ட பகுதிகளில் அதிகரித்து வரும் வனவிலங்கு தாக்குதல்களை தடுக்க வனத்துறையினர் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மனிதர்கள் மீது வனவிலங்குகளின் தாக்குதல் மற்றும் அவை ஏற்படுத்தும் சேதங்களை தடுக்க மூணாறு வனத்துறை தற்போது புதிய முன்னெச்சரிக்கை அம்சங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மூணாறு வனப்பிரிவின் எல்லைப் பகுதிகளில் 42 பிரைமரி ரெஸ்பான்ஸ் டீம் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்குழுக்களில் மொத்தம் 400 உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். வனவிலங்குகளின் அசாதாரண நடமாட்டம் அல்லது ஆபத்தான நிலைமை தென்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. RRT குழுவுடன் இணைந்து PRT குழுவும் செயல்பட்டால் வனவிலங்கு தாக்குதலை கணிசமாக குறைக்க முடியும் என வனத்துறை அதிகாரிகள் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இணைந்திருங்கள் MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.